ஆசிரியர்களின் படைப்பாளர்களின் படைப்புகள், கலை, மொழி, இலக்கியம், அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம் போன்ற பலதரப்பட்ட பொருண்மைகளில் அமைந்த உரைகள், பல்வேறு காலகட்டங்களில் உருவாக்கப்பட்ட உரைகள். அது ஒரே ஏரியா ஒரே பீரியட்ல இருக்கிறதா இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைகள், சிறுவர்கள், பெரியவர்கள் என பல வயதிற்கான உருவாக்கப்பட்ட உரைகள். சில வார்த்தை சின்ன குழந்தைகளுக்கா இருக்கும், பெரியவங்களுக்கு இந்த வார்த்தைகள் இல்லாம இருக்கும். பெரியவங்களுக்காக இருக்கிற சின்ன குழந்தைகள் பயன்படுத்த முடியாம போயிருக்கும். ஆனா கார்பஸ் வந்து எல்லாமே இருக்கணும். அப்புறம் முறைசார் மற்றும் முறைசாரா உரைகள், ஃபார்மல் இன்ஃபார்மல் டெக்ஸ்ட் நம்ம பேசும்போது இருக்கு இல்லையா, எல்லா டெக்ஸ்ட் இருக்கக்கூடியது. பல்வேறு பயிற்சிகள், படிப்புகளுக்கென உருவாக்கப்பட்ட பாடங்கள். பாடங்கள் எழுதும்போது பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வேற, பொது செய்திகள் வரும்போது பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வேற, எல்லாமே இடம்பெறணுங்கிறதுனால இது மாதிரி பலவிதமான உரைகள் இருக்கு. இதோட தொகுப்பா தான் அந்த கார்பஸ் முதல் கிரியேட் பண்ணணும். அந்த கார்பஸ் இல்லாம ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயோ ஒரு குறிப்பிட்ட ஆதரையோ ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் பண்றதுங்கிறது வந்து அது ஒரு கார்பஸ் ஆகாது. அந்த பெருந்தரவுங்கும் போது இது மாதிரி இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது. அது மாதிரி பெருந்தரவுகள் வந்து அவர் உருவாக்குற பிறகு அது சரியான முறையில தொகுக்கப்பட்டிருக்கிறாங்கிறதுக்காக பல விதமான ஸ்டாண்டர்டு அந்த ரூல்ஸ் இருக்கு, இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அதுல பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த அதை கொடுக்கறதுக்கு சில விதமான புள்ளி விவரங்கள் ஸ்டாட்டிஸ்டிக் நமக்கு தேவைப்படுது. ஒரு உரை ஆவணத்தில் வெவ்வேறு சொற்களின் சராசரி எண்ணிக்கை, ஒரு உரை ஆவணத்தில் வெவ்வேறு சொற்களில் தர விலகல் எண், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், பெருந்தரவில் உள்ள வெவ்வேறு சொற்களின் எண்ணிக்கை, பெருந்தரவில் ஒரு சொல் எத்தனை தடவை இடம்பெற்றிருந்தாலும் ஒரு முறை முறை கணக்கில் எடுத்துக்கணும், ஃப்ரீக்வன்சில வந்து விட்டுறலாம். பெருந்தரவில் உள்ள உரை ஆவணங்களின் சராசரி அளவு அல்லது நீளம். சோ இது மாதிரியெல்லாம் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் புள்ளி விவரங்கள் சில டேட்டா எடுத்துட்டு இதுல நம்ம ஜிப்ஸ்லாம் வந்து அடாப்ட் பண்ணி பார்க்கிறோம். ஏன்னா அந்த பெருந்தரவு சரியான முறையில இருக்காங்கிறதுக்கு மேலோட்டமா பாக்கிறதுக்கு ஒரு முறை இது. ஃபுல் அண்ட் ஃபுல்லா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஜிப்போட விதியில வந்து இது மாதிரிதான் கொடுக்கணும். பெருந்தரவில் உள்ள சொற்களை கொண்டு சொல் எண்ணிக்கை அட்டவணை ஒன்றை உருவாக்க வேண்டும். இது மாதிரி இருக்கு அந்த அட்டவணை. இந்த அட்டவணை உருவாக்கும் பொழுது முதல் சீரியல் நம்பர், சொல், சொல் நிகழ்வெண்ணிக்கை, தரவரிசை எண், நிகழ்வெண்ணிக்கை அது போடுறோம். இந்த பட்டியல் இது மாதிரி வரும்பொழுது ஆல்பபெட்டிஸ்ல பண்றோம். அது இறங்கு வரிசையில முதல் அந்த உரையில அந்த கார்பஸ்ல வந்து எந்த வார்த்தை அதிகமா இடம்பெற்றிருக்கோ அது முதல் சொல்லா இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து அதுக்கு அடுத்த சொல்லா இருக்கும். இது மாதிரி இறங்கு வரிசையில இருக்கணும். இதுல மூன்றாவது காலத்துல பாத்தீங்கன்னா அந்த சொல்லோட எண்ணிக்கை இருக்கு. ஒரு உதாரணமா ஒரு 1000 தடவை இடம்பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட தரவரிசை எண் வந்து 1, 1001 பெருக்குனா 1. இது மாதிரி ஒவ்வொரு சொல்லோட அந்த நிகழ்வெண்ணிக்கையோட சீரியல் நம்பர், அந்த நிகழ்வெண்ணிக்கையா அந்த ரேங்கையும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஒரே கான்ஸ்டன்டா இருக்கும். அப்படி இருந்தாதான் அந்த கார்பஸ் வந்து சரியான முறையில தொகுக்கப்பட்டிருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா அதுல ஏதோ வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். திரும்ப அந்த சோதனைக்கு உட்பட்டு அந்த கார்பஸ் வந்து ரிஃபைன் பண்ணணும். ரிஃபைன் பண்ண பிறகுதான் அதை ஒரு மொழி கருவியா நம்ம வெளியிட முடியும். அது இல்லாத பட்சத்துல ஏதோ ஒரு ஸ்கேட்டடா ஒரு 10 உரையை எடுத்து பல விதத்துல தொகுப்புல தொகுத்துட்டு அந்த தொகுப்பு அப்படியே கொடுத்ததுதான் கார்பஸ் சொல்லி அதை அடிப்படையா வச்சுட்டு ஒரு மென்பொருள் உருவாக்கின பிறகு அப்புறம் அதுல மாற்றம் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இதை பண்ண முடியாது இல்லையா? அதுல இடர்பாடுகள், நடைமுறை சிக்கல் வந்து இது மாதிரி இருக்கு. அது மாதிரி இது முதல் விதியில கொடுக்குற மாதிரி அடுத்து வந்து டிடிஆர் மதிப்பு இது ஒன்று கொடுப்பாங்க. இந்த டிடிஆர் என்னன்னா முதல் பண்ணும்போது டைப் டோக்கன் ரேஷியோன்னு பேரு. அந்த பெருந்தரவில் இருக்கக்கூடிய டிஸ்டிங்க்ட் வேர்ட்ஸ், அதாவது total number of words divide பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதோட நம்பர் வந்து 0ல இருந்து 1க்குள்ள இருக்கும். 0 1 அதுதான். இப்ப இதை வந்து திருக்குறள் நான் கம்ப்யூட்டர் அனலைஸ் பண்ணும்போது கண்டுபிடிச்சோம், 0.432 வந்தது. அதை வந்து ஒரு உரையாசிரியரோட அவரோட சொல் திறனை எடுத்து கொடுக்குது. சொற்கள் அதிகமா பயன்படுத்த பயன்படுத்த அந்த நம்பர் வந்து கூட போகுது. சொற்கள் குறைச்சி ஒரே சொற்களை வச்சு திரும்ப திரும்ப பயன்படுத்த டிடிஆர் மதிப்பு குறையுது. அது மாதிரி இந்த இதுல வரும்பொழுது, கார்பஸ்ல வரும்பொழுது அந்த சொல் வளம் அதிகரிக்க அதிகரிக்க தான் நம்ம என்ன அர்த்தம், நிறைய கலெக்ட் பண்ணிருக்கோம்னு அர்த்தம். ஒரு குறிப்பிட்டதுல திரும்ப திரும்ப வார்த்தைகள் வச்சுன்னா சரியான கலெக்ஷன் அர்த்தம். சோ அடிப்படையான இது மாதிரி ரெண்டு சோதனைகளை செய்து அந்த சோதனைக்கு உட்பட்ட பிறகுதான் பெருந்தளவு அந்த கார்பஸ்ங்கிறது ஓரளவு சரியா இருக்கும் ஜட்ஜ் பண்ண முடியும். அப்புறம் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் வேற. இதே மாதிரி இந்த கார்பஸ்க்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கான செய்தான். இது மாதிரி சொல்வங்கியா இருந்தாலும் சரி, அது ஒரு தெசராசா இருந்தாலும் சரி, அது அதுக்கான வழிமுறைகள், அது அதுக்கான ஸ்டாண்டர்டைசேஷன் கொடுத்திருக்காங்க. அது ஒண்ணு உருவாக்குற பிறகு ஸ்டாண்டர்டைசேஷன் விதிமுறைகளை பொருத்தி பார்த்து நம்ம பண்ணாதான், செய்து பார்க்கும் பொழுதுதான் அந்த கருவிகள், மொழி கருவிகள் முதல் பர்ஃபெக்டா இருக்கும். முதல் டிக்ஷனரி சரியா இருந்தாலும் அதை ரெஃபர் பண்ணி நம்ம சரியான மீன் கொடுக்க முடியும். இந்த மொழி கருவிகள் வந்து சரியா இருக்கிற பட்சத்துலதான் அந்த வடிவமைப்புகள் சரியான முறையில் அமையும். இது மாதிரி போனாதான் ஒரு சரியான பாதையில் நம்ம வந்து மொழி அந்த வடிவமைப்புகளை செய்ய முடியுங்கிறத இந்த அமர்வின் தலைவர், எனக்கு முன்னால் பேசியவர்கள், எங்களது உன்னத துணைவேந்தர் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண்ண பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இணைய Tamil வந்த கட்டுரைகள்ல பெரும்பாலான கட்டுரைகள் நான் படிச்சிருக்கேன். எல்லாம் வந்து நேற்று புக்கு கொடுத்தோன்னே வருது. கணிப்பொறியோட பயன்பாடுகள் வந்து அதிகமா இருக்கு. அதோட தேவைகள் நமக்கு ரொம்ப அதிகமாகவும் தேவைப்படுது. இந்த கணிப்பொறியில வந்து மென்பொருள் எழுதுறதுக்கு ஆர்வலர்கள் தமிழுக்கு முன்னாடி உள்ளதை விட இப்ப பல்மடங்கு அதிகரிச்சிருக்காங்க. வளர்ச்சி எல்லா பக்கமுமே இருக்கு. ஆனா இது வந்து ஒரு கூட்டு முயற்சியா தேவைப்படுது. சிக்கல் அதுதான். இங்க மொழி அறிஞர்கள் தேவை, மொழியாளர்கள் லிங்குஸ்டிக்ஸ் தேவைப்படுது, கணிப்பொறி வல்லுநர்கள் தேவைப்படுறாங்க. இதை தவிர இந்த டிசைனிங் இந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது மாதிரி டேஸ்ட்ல உள்ளவங்க தேவைப்படுறாங்க. பல விதமான ஒரு கூட்டு முயற்சி. நேற்று பேசும்போது கூட எங்களுடைய அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அதான் சொன்னார். முன்னாடியெல்லாம் ஒரு சாப்ட்வேர் மென்பொருளை வந்து ஒருத்தவங்க ஒரு சிந்தனையை வந்து வெளியிட்டுடலாம், எழுதிடலாம். ஆனா இன்னைக்கு வந்து பலவிதமான காம்பனண்ட் தேவைப்படுது. ஒரு உதாரணமா ஒரு சொல்லாய்வுங்கிற வேர்ட் ப்ராசஸ் அடிச்சா கூட அதுல அந்த ஸ்பெல் செக்கருக்காக இன்னொரு காம்பவுண்ட் தான் தேவைப்படுது. சொல்லாய்வு எழுதுறவங்க ஸ்பெல் செக்கர் எழுத முடியாது, தனி ஒரு காம்பனன்ட்ஸ் நமக்கு தேவைப்படுது. அப்படின்றது பரவலாக எல்லாருமே இந்த கணிப்பொறிக்கு மென்பொருள், Tamil கணிப்பொறி ஆக்கத்துக்கு மென்பொருள் எழுதுறவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அந்த கணிப்பொறி அறிஞர்கள் கணிப்பொறியை பத்தி உள்ள தொழில்நுட்பங்கள் தெரியும், அன்றன்றைய நாள்ல அவங்க தொழில்நுட்ப வளர்ச்சி எப்படி மேம்பாக்கா இருக்கணுமோ அவங்க ஃபீல்ட்ல அவங்க திறமையா போயிட்டு இருப்பாங்க. ஆனா சில விதமான டூல்ஸ் ரெடிமேடா அந்த தயார் நிலையில அந்த மொழி கருவிகள் இருந்தாதான் எளிமையா பயன்படுத்த முடியும். காலையில இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கும்போது டெமோ கொடுக்குறாங்க, அவங்க வாய்ஸ் ரெகக்னிஷனுக்காக கொடுக்குறாங்க. அந்த வாய்ஸ் ரெகக்னிஷன் போது அங்கேயும் மார்பாலஜிக்கல் அனாலிசிஸ், அந்த ஃபோனட்டிக் ஃபார்ம்ஸ் அந்த இதெல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா இதே மாதிரி பணிகள் வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனித்தனியா பண்ண வேண்டியதா இருக்கு. தனித்தனியா பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா இப்ப ஆங்கிலத்துக்கு அந்த இது இல்ல. அது மாதிரி மொழி கருவிகள்லாம் தயார் நிலையில நிறைய கொடுத்துருக்காங்க. வெப்சைட்ல வந்து ஃப்ரீ ஓப்பன் சோர்ஸ்ல நிறைய கிடைக்குது. ஒரு ஆங்கிலத்துல வந்து ஒரு மொழிபெயர்க்கும் போது மார்பாலஜிக்கல் அனாலிசிஸ், ஸ்டெம் அனாலிசிஸோ இல்ல அந்த ஈவன் சாதாரண இந்த ஸ்டாப் வேர்ட்னு சொல்றோம். ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணும்போது அந்த இண்டெக்ஸ்ல அந்த சொற்கள் அந்த உரையில முக்கிய சொற்களும் இருக்கலாம், இல்ல வெற்று வார்த்தைகள் சொல்றாங்க. ஸ்டாப் வேர்ட்ஸ் சொல்லும் பொழுது அது ஆங்கிலத்துல வந்து அண்டு, ஆறு, ஆஃப், இந்த ப்ரிப்போசிஷன் இதெல்லாம் வந்து இண்டெக்ஸ்ல வரக்கூடாத வார்த்தைகள். அது மாதிரி தமிழுக்கு நமக்கு ஒரு பட்டியல் இருக்கா முக்கியமான சொற்களை? இப்ப தமிழுக்கு ஒரு இண்டெக்ஸ் பண்ணும்போது கூட நம்ம என்ன பண்றோம்னா மற்றும் மேலும் இது மாதிரி எல்லாம் போடுறோம். இது வந்து இதெல்லாம் வெற்று சொற்கள் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த ஸ்டாப் வேர்டு லிஸ்ட்ங்கிறது நம்மள்ட்ட எதுவுமே கிடையாது. இது ஒரு சின்ன லெவல்ல இருக்கக்கூடியது. இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அந்த மார்பலாஜிக்கல் அனாலிசிஸ், அந்த ஃபோனடிக்ஸ் எல்லாத்துக்குமே அது அதுக்கான டூல்ஸ்ல வந்து அந்த மொழியாளர்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த இப்ப இந்த தரப்படுத்தலாம் சில டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு இல்லையா, அது பண்ணாம ஒரு மார்பாலஜிக்கல் அனாலிசிஸ் அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன். இதுதான் என்னுடைய அல்காரிதம். அதை உங்களுக்கு வந்து டூல்ஸா கொடுக்காம உங்க அல்காரிதமா கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த அல்காரிதம் இப்ப ஆங்கிலத்துக்கு இருக்கும்போது பல ஒரே செயல்பாட்டுக்கு பல விதமான அல்காரிதம் இருக்கு, பல விதமான வடிவமைப்புகள், அந்த இது நெறிமுறைகள் இருக்கு. அதுல எது எஃபிஷியன்ட்னு அந்த சாப்ட்வேர் டிசைன் பண்றவங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். அது முடிவு பண்ணக்கூடிய சாப்ட்வேர் டெவலப்பரா இருக்கணும், இந்த டிவைஸ் தானே. ஆனா அது மாதிரி ஒரு தன்மைகள் வந்து Tamil இந்த மொழி கருவிகளுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் இல்லாம ஆளுக்கான ஒரு முயற்சிகளை பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது அவங்க மென்பொருள்ல இன்பெட்டா பயன்படுத்துறதா யூஸ் பண்றாங்களே தவிர இதுக்கான காம்பவுண்ட்ஸ் லாங்குவேஜ் டூல்ஸ் அவங்க கொடுக்கறது இல்லை. அதனால தமிழுக்கு ஒரு புதுசா ஒரு மென்பொருள் எழுதும் போது அந்த கருவியில இருந்து வீடு கட்டணும்னா செங்கல் செய்யறவங்க இருந்து மணல் செய்யறவங்க இருந்து இரும்பு வேலை செய்யறவங்க இருந்து எல்லாமே ஒருத்தர் எடுத்து செய்தா எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை வெளியிடணுமோ அது மாதிரி வெளியிட வேண்டியதா இருக்கு. ஒரு வீடு கட்டும்போது எல்லாமே ரெடிமேடா கிடைக்குது. ஒரு கிரில் கொடுக்குறோம், கிரில் கொடுக்குறோம், செங்கல் வாங்குறோம், சிமெண்ட் வாங்குறோம், கான்கிரீட் கொடுக்குறோம், தனித்தனியா வந்து வீடு கட்டிடுறோம். ஏன்னா அவங்கவுங்க அது அதுக்கான துறையில வந்து ஈடுபடுறாங்க. செங்கல் செய்யறவங்க அதுதான் ஈடுபடுறான், ஒரு கிரில் ஒர்க் செய்யறவங்க அதுல தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆனா இந்த சின்ன ஒர்க்கு கூட எல்லாமே திரும்ப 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 டூப்ளிகேட் ஆகி பண்றதுனால பாத்தீங்கன்னா எந்த வித ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ண முடியல. எந்த அதுல என்னன்னா ஒருத்தங்க செய்யற வேலையை பல பேர் செய்யறதுனால வேஸ்டா தான் போகுது. அந்த ஒர்க்ல முக்கால்வாசி வேலைகள் வந்து நமக்கு பெரும்பாலும் வேஸ்டா போயிட்டு இருக்காது. அதே மாதிரி அது.